வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, நடிகர் விஜய் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய டாபிக் தான். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நடிகர் விஜய் அவர்களோட 68வது திரைப்படம். இதை இயக்கிறது கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம வெங்கட் பிரபு அவர்கள். இந்த ப்ராஜெக்டை அப்படி டேக் ஆஃப் பண்ணி கொண்டு போகிற கம்பெனி எதுன்னு பார்த்தீங்கன்னா AGS entertainment. இந்த படத்துக்கு இருக்க மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு ஒரு பிரதான காரணம் யுவன் சங்கர் ராஜா அவர்கள். ஏன்னா விஜய் ப்ளஸ் யுவன் அப்படின்ற காம்பினேஷனை விட யுவன் ப்ளஸ் விபின்ற காம்பினேஷன் இருக்குல்ல வெங்கட் பிரபு, இதுதான் பயங்கர ஹைப்பை கொடுக்கும். அந்த வகையில் தான் இந்த படத்தோட காட்சிகள் சார்ந்து மட்டும் இல்லை, இந்த மியூசிக் சார்ந்தும் ரசிகர்கள் செம எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருக்காங்க. லியோ படத்துக்கு அடுத்தபடியாக ரிலீஸ் ஆக போகிற படம் இல்லையா, ஸோ அதனால தான் இதுக்கு சரியான ஹைப்புங்க. இந்த படத்தில் இருக்க டெக்னீஷியன்ஸை விடுங்க, இந்த கேஸ்டிங் இருக்காங்க பாருங்க, அவ்வளோ நடிகர் நடிகைகள் உள்ளே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. அதுவும் நாம் அந்த டைமில் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம் பார்த்தீங்கன்னா, 90s கிட்ஸில் ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சில நடிகர்கள், 80s kit வரைக்கும் பிரபலமான நடிகர் முத கொண்டு அப்பேற்பட்ட பட்டாளம் இருக்குது. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா படத்தோட ப்ரொட்டகனிஸ்டான விஜய் அவர்கள், பிரசாந்த் அவர்கள், பிரபுதேவா, ஸ்னேகா, லைலா, மீனாட்சி சௌத்ரி இவங்க இந்த ப்ராஜெக்டுக்குள்ளே வருவாங்கன்னு ஆரம்பத்தில் யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனால் சடனாக உள்ளே வந்தாங்க. மோகன் அவர்கள், யார் நம்ம மைக் மோகன் இருக்கார்ல அவர் தான். ஜெயராம் அவர்கள், அஜ்மல், யோகி பாபு, விடிவி கணேஷ், வைபவ், பிரேம்ஜி அமரன், அண்ணன் மடமாச்சே தம்பி இல்லாமல் இருப்பாரா, அரவிந்த் ஆகாஷ், அஜய்ராஜ் அண்ட் கஞ்சா கருப்பு. இந்த அளவுக்கு ஆக்டர்ஸ் புடை சூட இருக்க இந்த ப்ராஜெக்ட் தான் thalapathy 68 ப்ராஜெக்ட். இந்த படத்தோட டைட்டில் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு புத்தாண்டை முன்னிட்டு படக்குழு இந்த அறிவிப்பை வெளியிடுவாங்கன்னு ஆரம்பத்தில் தகவல் கசிஞ்சது. அதை படக்குழு உறுதிப்படுத்தியிருந்தாங்க, இது போல் நாங்கள் புத்தாண்டை முன்னிட்டு இந்த விஷயத்தை சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு. நம்ம காதுகளுக்கு அப்பயே வந்த செய்தி படத்தோட டைட்டிலாக கோட் இருக்கலாம்னு சொல்லிட்டு, it means greatest of all டைம்னு சொல்லிட்டு நாமும் உட்பட பல பேர் அசியூம் பண்ணியிருந்தாங்க. படக்குழுவும் அதே டைட்டில தான் இப்போ ரிவியல் பண்ணியிருக்காங்க, GOAT கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு சொல்லிட்டு. இந்த டேர்முக்கான அர்த்தத்தை முதல்ல சொல்லிடுறேன். கோட்னா பல பேர் ஆடு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆடு கிடையாதுங்க. இந்த விரிவாக்கத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்னு வரும். It means எந்த துறையிலையாவது சிறந்து விளங்குறவங்க இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு காம்படிட்டர்ஸ்னும் பல பேர் இருப்பாங்க. ஆனால் அவங்களெல்லாம் புறந்தள்ளிட்டு இவர் தான்ப்பா இந்த துறையினா டாப்பு, எல்லா காலத்துலையுமே இவர் தான் அந்த குறிப்பிட்ட இண்டஸ்ட்ரியிலேயே ஸ்டார் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்கிற அந்த டேர்முக்கு பேர் தான் கோட். உதாரணத்துக்கு ஃபுட்பால் உலகத்தில் கோட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் ரெண்டு பேர் வகைப்படுத்தலாம். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா மெஸ்ஸி, இன்னொருத்தர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ. ஸோ ஃபுட்பால்னாலே அவங்க ரெண்டு பேர் தான். இவங்களுக்கு அடுத்தபடியாக கிரிக்கெட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விராட் கோலி. உலகம் முழுக்க இருக்க எல்லா கிரிக்கெட் பிளேயர்ஸுமே ஒத்துக்கிட்டது விராட் கோலியோட பேர் தான், he is a கோட்னு சொல்லிட்டு. சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்தியன் சினிமாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருப்பார், தமிழ் சினிமாவுக்கு ஒருத்தர் இருப்பார், ஹாலிவுட்டில் ஒருத்தர், இப்படி ரகரகமாக பிரித்து வச்சிருப்பாங்க. இது மாதிரி எல்லா துறைகள்லையும் கோட்னு ஒருத்தர் இருப்பாருங்க. ஆனால் இந்த படத்துக்கு கோட்னு அவங்க டைட்டில் வச்சிருக்காங்கன்னா படக்குழு என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அதை வேற நான் சொல்லி ஒரு சர்ச்சைக்கு வித்திட விரும்பல, மக்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் இருக்குல்ல, இது வெளியாகிறத முன்னிட்டு அதுக்கு ஒரு ப்ரீ லுக் போஸ்டர் வெளியிட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது அந்த போஸ்டர் தான். தளபதி 68ன்னு இதில் குறிப்பிட்டிருப்பாங்க.
கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளைட் அப்படியே ட்ராவல் ஆகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ லேண்ட்ஸ் டுடே அப்படின்னு போட்டிருப்பாங்க. It means இந்த ஃபர்ஸ்ட் லுக் 6 மணி போல் வெளியாகுதுன்னு அர்த்தம். இந்த ஃப்ளைட்டை பேஸ் பண்ணி இந்த டெக்ஸ்ட்டை வர வச்சு நாம முடிவு பண்ணோம், இப்போ பைலட் ஓரியன்டான படமாக இருக்குமா என்ன, இல்லைனா ஏர்ஃபோர்ஸ் சார்ந்த என்ன படமாக இருக்குமா என்ன, விஜய் சாரோட காஸ்டியூம் கூட மேபி அது போல் இருக்கலாமோன்னு நாம ரெடி ஆகிட்டோம். அந்த அளவுக்கு தான் ஃபர்ஸ்ட் லுக்குக்கான இந்த ப்ரீ லுக் போஸ்டரை அவங்க டிசைன் பண்ணியிருந்தாங்க. நாம என்ன கணிச்சோமோ எக்ஸாக்டாக அதே மாதிரி தான் இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் வெளியாக இருக்குங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த போஸ்டர். இந்த லுக்கை பார்த்தீங்கன்னா லியோ விஜய் மாதிரி இருக்கும். அப்படியே இந்த லுக்கை பார்த்தீங்கன்னா வாரிசு விஜய் மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இந்த படம் சார்ந்த டெக்னிக்கல் ஒர்க் ஒன்று நடந்துட்டு இருக்கு. இதை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் தெள்ள தெளிவாக பேசியிருந்தோம். இந்த டி ஏஜிங் டெக்னாலஜியை இந்த படக்குழு பயன்படுத்துகிறாங்க. இந்த ஒரு யங்கான லுக்கில் விஜய் அவர்களை காட்ட போகிறாங்க, அதுக்காக தான் அந்த டெக்னாலஜி பயன்படுத்த போகிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதை படக்குழு கிட்டத்தட்ட இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க. நான் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வயசான கேரக்டரில் இந்த விஜய் தோற்றம், இன்னொரு பக்கம் யங்கான கேரக்டரில் இந்த விஜய் அவர்களோட தோற்றம். ஸோ இந்த கேரக்டருக்கு தான் படக்குழு டி ஏஜிங் டெக்னாலஜியை பயன்படுத்துகிறாங்க போல இருக்கு. நான் முன்னாடி யோசிச்ச ஒரு விஷயம், இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வெளியானதும் நினச்சேன்ப்பா அப்படி நான் நினச்ச ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, த கோட்டுன்னு சொல்லிட்டு டைட்டிலை ரிவீல் பண்ணிட்டு அதுக்கு கீழே கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னு கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் அப்படி கொடுக்கல. கோட்டுன்ற அந்த ஒரு சிங்கிள் டேர்ம் இருக்குல்ல, அது எங்கேயுமே வரலங்க டைட்டிலில். The greatest of all டைம்னு இதை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், கோட்னு டைட்டில் அவங்க ரிவீல் பண்ணியிருந்தாங்கன்னா எந்த அளவுக்கு வறுத்தெடுப்புகள் நெட்டிசன்ஸ் மேற்கொண்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. அதை எல்லாருக்குமே உலகத்தில் ஹேட்டர்ஸ்ன்னு இருப்பாங்களே, அவங்க அந்த டைட்டிலை வச்சு ஆடோடு சித்தரித்து பல வேலைகளை பார்த்துருக்கலாம். இதை படக்குழு யோசிச்சாங்களோ என்னவோ, டைரெக்டாக அவங்க இந்த டைட்டிலோட ஃபுல் லென்த் இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு விஜய் லுக் இருக்குல்ல, இதை பார்த்துட்டு பல பேரும் இப்போ அசியம் பண்ணியிருக்கிறது, அப்போ பைலட்டாக இருப்பாங்களோ படத்தில், பைலட்ஸ்னால் இதை வச்சு எவ்வளோ தூரம் படத்தை கொண்டு போக முடியும்? ஏற்கனவே பீஸ்ட் படத்தில் வேற அவர் ஏதோ விமானத்தை இயக்குற மாதிரிலாம் வந்திருப்பார், அதுவும் ஜெட்டெல்லாம் இயக்குற மாதிரி வந்திருப்பாப்ல. இந்த வகையில் திரும்ப நாம விமானத்தை இயக்குற ஒரு விஜயை பார்க்க போகிறோமோ அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்குன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இதுக்காக தான் நாம சில விஷயம் டீகோட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இவங்க அணிஞ்சிருக்க அந்த உடைகள் இருக்குல்ல, அது ரெண்டும் ஒரே மாதிரியான டிசைன்ஸில் அமைஞ்சிருக்க உடைகள் கிடையாது. இந்த வயசான தோட்டத்தில் இருக்கார்ல, இந்த உடையில எந்த விதமான ஸ்ட்ரைப்புமே இருக்காது. அதுவே அந்த யங் லுக்கில் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த உடையில பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரி ஸ்ட்ரைப்புன்னு சொல்லுவோம், அந்த டிசைன் உங்களால் நல்லா பார்க்க முடியும். ஸோ இது அந்த டைமில் பயன்படுத்தப்பட்ட உடையாகவும் இது நவீன காலத்தில் பயன்படுத்தப்படுற உடையாகவும் இருக்கலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா எந்த கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க அப்படின்ற சார்ந்து எந்த குறியீடும் இருக்காது, ஃப்ளாக் இருக்காது. இப்போ நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் எடுத்துக்கோங்களேன், நம்ம இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் சார்ந்த எந்த ஒரு சீருடையாக இருக்கட்டும், ஏன் இந்த ரேங்கிங் பேஸ்லேயே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா பைலட்ஸ் பயன்படுத்துகிற அந்த உடை இருக்குல்ல, அது வரைக்குமே இந்த இடத்துல ஒரு விங் மாதிரி சிம்பிள் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது போல் எந்த ஒரு சிம்பிளும் இந்த உடையில எங்கேயுமே பார்க்க முடியாது. ஸோ ஒரு கண்ட்ரியை ரெப்ரசன்ட் பண்ணலை, விமானப்படை அது இதுன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சிம்பிளஸும் இதில் இல்லை. ஸோ இதிலே புரிஞ்சிக்க முடியுது இவங்க மிலிட்ரி சார்ந்து அந்த கேட்டகரி கீழே ஃபாலோ ஆகுறது கொஞ்சம் கஷ்டம் தான் சொல்லிட்டு பின்னாடி பேராஷூட்டை காமிச்சிருக்காங்க. வேற காரணம் இல்லாமலாம் விபி அவர்கள் இதை கொண்டு வந்த அந்த இடத்துல வேலை மணிக்கிட்ட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க விமானத்தை இயக்குற ஒரு அரசாங்கத்துக்கு கீழே விமானத்தை இயக்குற பைலட்ஸாக இல்லாமல் வேற ஏதாவது வேலை பார்க்குறவங்களா இருந்தால் என்னவா இருக்கும்? வேற ஏதாவதுன்னா பேராஷூட்ஸை பயன்படுத்தி சில இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் சில பேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும். அதை நான் போக போக சொல்கிறேன். ஸோ இதை வச்சு நாம் ஒரு முடிவுக்கு வரதா இருந்தால், வானத்திலேருந்து குதிச்சிருக்காங்க, விமானத்தில் இருந்து குதிச்சு அங்கேருந்து பேராஷூட்டை பயன்படுத்தி ஒரு வேளை குதிச்சிருக்கலாம், இல்லை டேரெக்டாக அவங்க பேராஷூட்டை பயன்படுத்தியிருக்கலாம். இதெல்லாம் இந்த படம் சார்ந்த அடுத்தடுத்த அப்டேட்ஸ் இருக்குல்ல, அது வெளியே வரும்போது தான் தெரியும். ஸோ நம்ம அசம்ஷன் படி இப்போ எடுத்துக்கிட்டால், ஒன்று மிலிட்ரி மிலிட்ரி, அப்படி இல்லைன்னா அசாசின் அசாசின், அப்படி அதுவும் இல்லைன்னா மிலிட்ரி அசாசின், இது போல் கம்பைண்டாக இருக்கலாம். அப்படி இதுவும் தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லீகல் ஆக்டிவிட்டியில் ஈடுபடுற ஒருத்தர், இல்லீகல் ஆக்டிவிட்டியில் ஈடுபடாத இன்னொருத்தர் அப்படியும் இருக்கலாம். இதே ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் இந்த யங்கான விஜய் கேரக்டர் இருக்குல்ல, அவரோட கை விரலில் பாருங்க, இங்கே ஒரு மோதிரம் போட்டிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. மேபி இது வெட்டிங் ரிங்காக கூட இருக்கலாம். ஜஸ்ட் ஒரு அசம்ஷன் மட்டும்தான். இது போல் வெட்டிங் ரிங்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா கிறிஸ்டியானிட்டி சார்ந்து கண்டிப்பாக உங்களுக்கு கனெக்ட் ஏற்படும். ஸோ படத்தில் இந்த லியோ படத்தில் கிறிஸ்டியன் நேம் ஏந்திருந்தார் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள். இந்த படத்துலையும் இந்த தளபதி 68லையும் இதே போல் ஒரு கிறிஸ்டியன் நேமை அவர் ஏந்திருக்கலாம் போல இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் லுக்ல இன்னொரு முக்கியமான விஷயங்க, இதை பார்க்குறப்ப லியோ டச் அப்படியே வந்துச்சு. ஏன்னா லியோ பற்றி நாம வீடியோஸ் போஸ்ட் பண்ண மாதிரி வேறு யாரும் போஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறோம். அதனால தான் இதில் எந்த ஒரு ஃப்ரேமை பார்த்தாலுமே நம்ம மைண்டு டேரெக்டாக அங்கே போய் கனெக்ட் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த கோட் ஒன்று வந்திருக்கும், படித்து பார்த்துருப்பீங்க நம்புறேன். இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் அதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, light can devour the darkness, அதாவது ஒளி இருட்டை விழுங்கும். அந்த பவர் ஒளிக்கு இருக்குது. அதான் ஒரு பெரிய டார்க் ரூமில் கூட ஒரு சின்ன தீக்குச்சி போதும் ஒளி அப்படி பிரகாசிக்கிறதுக்கு. அதை இருட்டு என்னதான் சூழ்ந்தாலும் அதை மறைக்கவே முடியாது. But darkness cannot consume the light. இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஆனால் இருட்டால ஒளியை விழுங்கவே முடியாதுன்னு அர்த்தம். ஸோ ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டரை பேஸ் பண்ணி, it means Vijay அவர்கள் கேரக்டரை பேஸ் பண்ணி தான் இந்த கோட்டை இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. எதிர்த்து எவ்வளோ பெரிய படம் வந்தாலும் இந்த ஒரு ஒளியை இருட்டாக மாற்றவே முடியாது. அந்த அளவுக்கு ப்ரொட்டகனிஸ்ட் கேரக்டர் நம்ம விபி அவர்கள் டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்கார் போல இருக்கு. இல்லை நம்ம விபி தான் வெளிச்சம், ஜஸ்ட் நம்ம அசம்ஷனை மட்டும் தான் முன்வைக்கிறோம். ஓகே, இதே படத்தோட செகண்ட் லுக் போஸ்டரையும் அவங்க பேக் டு பேக் ரிலீஸ் பண்ணாங்க. அதுதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை பார்க்குறப்ப ஹாலிவுட் பட பிரியர்களுக்கு சில படங்கள் நினைவுக்கு வந்திருக்கும். அண்ட் இன்னொரு பக்கம் இந்த கேம்ஸ்லாம் இருக்குல்ல, வீடியோ கேம்ஸ், இந்த பிளே ஸ்டேஷன்லாம், இதில் வர கேம்ஸாக இருந்தும் உங்களால் கனெக்ட் பண்ண முடியும். வயசான தோட்டத்தில் இருக்க விஜய் பைக்கை இயக்குறாரு, பின்னாடி அமர்ந்திருக்கிறது யங்கான லுக்கில் இருக்க விஜயை காமிச்சிருப்பாங்க. இந்த லியோல இது போல சீக்வன்ஸ் வரும் பாருங்க, நம்ம நெப்போலியன் கேரக்டரை பின்னாடி தூக்கி உட்கார வச்சு விஜய் அவர்கள் பைக்கில் ஸ்டன் பண்ணுற மாதிரிலாம் வேற லெவலில் இருக்கும். அந்த சீக்வன்ஸை நினைவுபடுத்துற மாதிரி தான் இது அமைஞ்சிருந்துச்சு. இந்த செகண்ட் லுக்கில் டீகோட் பண்ணுற மாதிரி பெருசாக எந்த விஷயமும் இல்லைங்க. அவங்க பயன்படுத்துகிற வெப்பன்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் பார்த்தீங்கனாலும் மாடர்னைஸாக மட்டும்தான் இருக்குது. ஸோ ஒரே காலத்தில், it means சமகாலத்தில் இந்த ரெண்டு கேரக்டர்ஸும் ப்ளே பண்ணுற மாதிரி தான் இந்த படத்தில் நம்ம பார்ப்போம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம வழக்கமாக இது போல் டிஏஜிங் டெக்னாலஜி பயன்படுத்தப்படாத ஒரு தோற்றம், டிஏஜிங் பயன்படுத்தப்படுற ஒரு தோற்றம் அப்படின்னாலே ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் ஒரு கேரக்டர் இருக்கலாம்னு அசியூம் பண்ணுவோம். பட் இந்த படம் அந்த கண்ணோட்டத்தை மாத்திரம் போல இருக்கு. மற்ற டிரெக்டர்ஸோட படங்களை விடுங்க, நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் படங்களை எடுத்துக்கிட்டீங்கனாலே டைட்டில் கூடவே டேக்லைன் ஒன்று வரும். அதுக்கு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். புரியலையா? தெளிவாக சொல்கிறேங்க.
இங்கே பாருங்க, இது எல்லாமே நம்ம விபியோட படங்கள் தான். இந்த கோவா படத்துக்கு ஏ வெங்கட் பிரபு ஹாலிடே அப்படின்னு டேக்லைனை கொடுத்துருப்பாரு. அப்புறம் மங்காத்தாக்கு வெங்கட் பிரபு கேம்னு கொடுத்துருப்பாரு. அப்புறம் பிரியாணியில் Venkat Prabhu diet, Venkat Prabhu sixer, reunion, politics, cookie, hunt, இதெல்லாம் கடந்து வந்து இந்த தளபதி 68ல் வெங்கட் பிரபுகள் என்ன டேக்லைனை கொடுத்துருப்பாருன்னு நம்ம யோசிக்கும் போது தான் இந்த டேக்லைனை ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஏ வெங்கட் பிரபு ஹீரோ. புரியுதா? வெங்கட் பிரபு ஹீரோ. அவர் மனசில் நினைக்கிற ஒரு ஹீரோவை படத்தில் காண்பிச்சிருக்காரு. அப்படி எடுத்துக்கலாம். தமிழ் சினிமாலே வெங்கட் பிரபு பார்த்ததுலேயே இவர் தான்ப்பா, விஜய் சார் தான்ப்பா அப்படின்னு தூக்கி வச்சு கூட அந்த ஹீரோன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாம். இதெல்லாம் அவருக்கு மட்டும் தான் வெளிச்சம். பட் வெங்கட் பிரபு ஹீரோன்றதான் இந்த படத்தோட இயக்குனர் டேக்லைனாக அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு போஸ்டர்ஸ் இருக்குல்ல, இது விஜய் ரசிகர்களுக்கு ட்ரீட்டாக அமைஞ்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி. ஏன்னா ஒரு பக்கம் விடாமுயற்சிக்கு அப்டேட் கேட்டு நிறைய ரசிகர்கள் துடிச்சிக்கிட்டு இருக்காங்க, பெருசாக அப்டேட் வந்த மாதிரி தெரியல, வழக்கம் போல தான். இன்னொரு பக்கம் புத்தாண்டை முன்னிட்டு இது போல் அடுத்தடுத்து போஸ்டர்ஸை வெளியிடுறாங்கன்னா ரசிகர்கள் கொண்டாடாமையாக இருப்பாங்க, விஜய் சாரோட ரசிகர்கள்லாம். இந்த நேரத்தில் இந்த போஸ்டர்ஸை பார்த்து அப்படி சிலாகிச்சிருக்க ரசிகர்கள் இருக்காங்களே, அவங்க இந்த ஒரு எடிட் ஒர்க்கை பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க சோஷியல் மீடியா முழுக்கவே. ஜிகர்தண்டா XX படம் ரீசெண்டாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் கிளைமேக்ஸ் போர்ஷன் ஒன்று வருங்க. அப்போ நம்ம இளவரச கேரக்டர் இருக்கார்ல, அவர் ஒரு டயலாகை ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாப்ல, ஃபார் my boy அப்படின்னு சொல்லிட்டு. அந்த படத்தில் ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா ஹீஸ் my boy அப்படின்னு தான் ஃபுல்லாக பெருமையாக சொல்லிட்டு இருப்பார் லாரன்ஸ் கேரக்டரை. ஆனால் கிளைமேக்ஸில் ஃபார் my பாய்னு வந்திருக்கும், என் பையனுக்காக அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ஒரு சீனை எடுத்து போட்டு தான் இளவரசர் அவர்கள் தலையை தூக்கிட்டு அங்கே வெங்கட் பிரபு தலையை வச்சு ஸ்க்ரீனில் அப்படி ஆன் பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரசிகர்கள் உண்மையிலேயே செம்ம கொண்டாடுறதுக்கு போயிருக்காங்க. இந்த விஷயத்தை விபி அவர்களுக்கு இந்த ஒரு எடிட் மூலமாகவே நாம தெரிவிச்சிடலாம். அடுத்து இந்த ரெண்டு கேரக்டரை பேஸ் பண்ணி தான் சில விஷயங்கள் நம்ம பார்த்தே ஆகணும். ஏன்னா ஒரு படம் வருதுனாலே, அதுவும் வெங்கட் பிரபு சாரோட படம் ஒன்று வருதுனாலே தலைவர் எந்த ஹாலிவுட் படத்தில் கை வச்சிருப்பாப்ல இப்படி தான் எல்லாருமே யோசிப்பாங்க. நான் உட்பட எல்லாருமே யோசிப்போம். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் எடுத்த படங்கள்ல ஹாலிவுட் டச் அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். சின்னதாக ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு, மங்காத்தா படத்தில் அஜித் சார் இந்த வைபவ் கேரக்டரை அந்த ரன்னிங்கில் இருக்க கார்லேயே உள்ளே உட்கார வைப்பார் பார்த்தீங்களா, அந்த சீக்வன்ஸ் யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. அது ஆக்சுவலாக வாண்டட் படத்தில் ஏஞ்சலினா ஜோலி இருக்காங்களே அவங்க பண்ணியிருப்பாங்க. அந்த சீக்வன்ஸ் அப்படியே தூக்கி போட்டு இங்கே பயன்படுத்தியிருப்பாப்ல. அதுக்கு தேட்டரில் சரியான அப்ளாஸ். ஆக்ஷன் கிங்னா ஆக்ஷன் கிங் தான்ப்பா அப்படின்னு எல்லாருமே புகழ்ந்து பேசினாங்க. ஆனால் வாண்டட் படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த சீக்வன்ஸ் எங்கேருந்து எடுக்கப்பட்டுச்சுன்னு. நான் காப்பின்னு சொல்ல, இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கோங்களேன். அந்த வகையில் இந்த படம் சார்ந்த இந்த போஸ்டர்ஸ் இருக்குல்ல, அடுத்தடுத்து வெளியாச்சு பாருங்க. இதில் ரெண்டு கேரக்டர்ஸ் இருக்கிறது. விஜய் சார் டுவல் ரோலில் ப்ளே பண்ணுறது படக்குழுவே இப்போ அஃபிஷியலாக சொல்லியிருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த ரெண்டு கேரக்டரும் அப்பா மகனாக தான் படத்தில் நடிக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் நாம நினைப்போம். ஆனால் விபி நிறைய ஹாலிவுட் படங்கள் பார்த்துருப்பாரு, அவர் அப்போ என்ன நினைப்பாரோ. சரி, விபி அவர்கள் மைண்ட் செட்ல இருந்து நாம சில ஹாலிவுட் படங்கள் சார்ந்து இந்த போஸ்டரை கனெக்ட் பண்ணுறதா இருந்தால் ரெண்டு படங்கள் கிடைச்சதுங்க.
அந்த ரெண்டு படங்களையும் நான் விபி அவர்கள் பார்த்து அப்படியே எடுக்கிறாருன்னு சொல்ல வரல, தெளிவாக சொல்கிற புரிஞ்சுக்குங்க. அந்த ரெண்டு படங்களும் டச் இருக்குது. இந்த படத்தோட போஸ்டர்ஸை பார்க்கும்போதே ஒருவேளை இந்த படமாக இருக்கலாம்னு தோணுது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் மட்டும்தான் அந்த ரெண்டு படங்களையும் நான் பொது வெளி கொண்டு வரேன். இந்த ரெண்டு ஹாலிவுட் படங்களில் ஒன்று பார்த்தீங்கன்னா ஜெமினி மேன், இன்னொரு படம் லூப்பா. இந்த ரெண்டுத்துல லூப்பர்னு ஒரு படம் சொன்னோம் பார்த்தீங்களா, பிளாக் பஸ்டர், செம ரெஸ்பான்ஸுங்க படத்துக்கு. அவ்வளோ தூரம் பெருசாக பேசப்பட்ட ஒரு படம். அவ்வளோ ஒரு யூனிக்கான கான்செப்டை அப்படி ப்ரெசன்டேஷன் பண்ணியிருப்பாங்க அந்த படம் சார்ந்து. அதனால சரியான வரவேற்பு கிடைச்சிது. ஜெமினி மேன் நம்ம will Smith அவர்கள் நடித்த படம். இந்த படத்துக்கு கலவையான விமர்சனம் வந்தாலும் இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்குல்ல, வேற லெவலில் பேசப்படுச்சுங்க. இந்த ரெண்டு படங்களை பற்றி நான் போக போக சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் இமேஜின் பண்ணிக்கலாம் ஒருவேளை thalapathy 68 படம் இதை தழுவி இருக்கலாமோன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நெட்டிசன்ஸ்லாம் இந்த ஜெமினி மேன்ன்ற படம் இருக்குல்ல, இதை மேற்கோளிட்டு வெங்கட் பிரபு அவர்கள் டேக் பண்ணி சில போஸ்ட்டுகளை போட்டாங்க. சார், இது போல் விஜய் சாருக்கு ஹாலிவுட் படம்லாம் எந்த அளவுக்கு செட் ஆகும் தெரியல, அந்த தழுவெல்லாம் ஏற்கனவே லியோ படம் நம்ம பார்த்துருந்தோம், தொடர்ந்து அவருக்கு பெரிய பிரேக் ஒன்று கிடைக்காம இருக்கு, இதெல்லாம் நம்ம ஆட்களுக்கு செட் ஆகுமா சார் ஹாலிவுட் படங்கள் சார்ந்த தழுவல் நீங்கள் எடுக்கிறதெல்லாம் அது இதுன்னு சொல்லிட்டு சில பதிவுகள் வந்துட்டே இருந்துச்சுங்க. அது ஒரு பர்டிகுலர் பதிவுக்கு, அதான் அந்த ஜெமினி மேன் படம் இருக்குல்ல, இந்த போஸ்டர் சார்ந்து போடப்பட்டது ஒரு பர்டிகுலர் பதிவுக்கு வெங்கட் பிரபு என்ன தெரியுமா ரிப்ளை கொடுத்துருக்காரு? சாரி ப்ரோ, உங்ககிட்ட இருந்து இன்னும் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சர்க்காசமா. இவர் இப்படி பேசுறத வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ஜெமினி மேன் படம் இருக்குல்ல, இதோட தழுவலா இந்த thalapathy 68 GOAT படம் இருக்காதுன்னு நாம இப்போ எடுத்துக்கலாம். ஆனால் கன்ஃபார்ம்னு சொல்ல முடியாது. என்ன ப்ரோ கியூரியாசிட்டி பயங்கரமாகுது, அப்படி என்ன இருக்குது அந்த ஜெமினி மேன் படத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ சொல்கிற மக்களே, செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கதைங்க இந்த படத்துக்கு. இந்த படம் ரிலீஸ் ஆனது 2019 வருஷம். இந்த படத்தை இயக்குனது ஆங்லி அண்ட் படத்தில் நடிச்சது பார்த்தீங்கன்னா நம்ம will Smith தான். இது என்னன்னா, அசாசின் ஏஜென்சி இருக்குல்ல, அதில் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்த ஒரு ஓய்வு பெற நிலையில இருக்க will Smith character, வயசான தோட்டத்தில் இருப்பா அப்படி. இந்த கேரக்டரில் இவர் ஒர்க் பண்ண அதே ஏஜென்சி சார்ந்து ஃபியூச்சரில் என்ன பண்ணுவாங்க, நம்ம பழைய ஆட்கள்லாம் முடிச்சு விட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது தான் ஒவ்வொரு நபரையும் அனுப்புவாங்க ஒவ்வொருத்தரை போடுறதுக்கு. அந்த வகையில் இந்த இள வயது தோற்றம் கொண்ட வில் ஸ்மித்தும் வருவாருங்க. ஸோ இந்த இள வயது தோற்றம் கொண்ட will Smith தான் அந்த ஏஜ் லுக்கில் இருக்க will Smith இருக்கார்ல, அவரை போட்டு தள்ளுறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவார். அப்போ வர சண்டை காட்சிகள்லாம் தெறிக்க விடும். ஆனால் இந்த கேரக்டரை பார்த்து இந்த கேரக்டர் பயங்கரமாக மிரளும். என்ன இது, என்ன மாதிரியே இருக்கான், நான் ஏதோ ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருப்பேனோ அதே போல வந்து நிற்கிறான் என் முன்னாடின்னு இந்த கேரக்டர் பயங்கர குழப்பமா இருக்கும். அப்புறம் தான் தெரியும் இந்த டிஎன்ஏ குளோனிங் இருக்குல்ல, இது மாதிரி சில மெத்தட்ஸை பயன்படுத்தி இந்த நபரை கொண்டு வந்திருப்பாங்க. இதுதான் ஜெமினி மேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேர்ம் இருக்கும். இதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேரை சேர்ந்து என்ன பண்ணாங்க, வில்லனை ஒழிச்சு கட்டினாலா இல்லையா, இவங்க ரெண்டு பேர் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் இதுக்கப்புறம் தொடர்ந்து நடந்துச்சு, இவ்வளோ சுவாரஸ்யமா இந்த படம் இருக்கும். இந்த டச்சில் இந்த thalapathy 68 GOAT படம் வெளியாச்சுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ரைட்டு, அடுத்த படம் லூப்பர், 2012 ரிலீஸ் ஆன ஒரு படம். இந்த படத்தை இயக்குனது ரைன் ஜான்சன்ஸ். இந்த படத்தில் நடிச்சது பார்த்தீங்கன்னா லெஜெண்டரி ஆக்டருங்க நம்ம ப்ரூஸ் வில்லிஸ் இருக்கார்ல, தலைவன், அவரோட படம் தான். இவர் கூட பார்த்தீங்கன்னா ஜோசப் கார்டன் லெவிட்டன் நடிச்சிருப்பாப்ல, எமிலி பிளண்ட்டும் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தோட கதை என்னன்னா, 2044வது வருஷம் ஒரு நபர் வாழ்ந்துகிட்டு இருப்பார். அவர் பேர் ஜோ, 25 வயசுங்க. இவர் அந்த கன்சாஸ் சிட்டி கிரைம் சிண்டிகேட்டில் ஒரு அசாசினாக ஒர்க் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படியே கட் பண்ணினா 2074வது வருஷம், it means 30 வருஷம் கடந்துட்டோம். அப்போ இந்த கேரக்டர் கண்டிப்பாக வயசாகி இருக்கோல, ஆயிடுச்சு, 30 வயசு கூடுதலாகவே ஆயிடுச்சு. இந்த பாடி டிடெக்டுக்காக சிண்டிகேட் என்ன பண்ணும், டைம் டிராவல் பேஸில் ஒரு விஷயத்தை பண்ணி பாஸ்ட்டுக்கு அனுப்புவாங்க. அந்த பாஸ்ட்ல இருக்க it means 2044வது வருஷத்துல இருக்க ஜோ கேரக்டர் இருக்குல்ல, அது ஒவ்வொருத்தரையா போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கும். அவங்களாம் லூப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்படி போயிட்டு வருவாங்களே. இப்படி அந்த கேரக்டர் போட்டு தள்ளிட்டு இருக்கும்போது அவர் முன்னாடி இன்னொருத்தர் வந்து டார்கெட்டாக நிப்பாப்ல, வேற யாரும் இல்லை, இப்போ இருக்க ஜோ தான் ஃபியூச்சரில் இருப்பார் பாருங்க, அவர் இவர் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் இந்த ரெண்டு கேரக்டர்ஸ்க்கு மத்தியில் it means சாவடிக்க போறதும் ஒரே ஆள் தான், சாவ போறதும் ஒரே ஆள் தான். புரியுதா? இப்போ ஏற்பட்ட ஒரு யூனிக்கான ஒரு டச்சிங் அந்த இடத்துல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள இதுக்கப்புறம் நடக்கிற டிராவல் என்ன, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல என்ன பண்ணாங்க, இது எல்லாமே அவ்வளோ சூப்பராக விறுவிறுப்பாக கொண்டு போயிருப்பாங்க. லூப்பை க்ளோஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சிண்டிகேட் பண்ற இந்த வேலையால தான் இந்த கதை வேற லெவலில் விறுவிறுப்பாக நகர்ந்து போகும். இந்த கதையை தளபதி 68 நம்ம பார்க்க நேரிட்டா. ஸோ இதான் நான் முதல்ல சொல்லியிருந்தேன். பொதுவாக ரெண்டு தோற்றத்தில் வயசான ஒருத்தராகவும் இளமையாக இருக்க ஒருத்தராகவும் சொல்லிட்டு அந்த ப்ரொட்டகனிஸ்ட் நம்ம போஸ்டர்ஸில் பார்க்குறோன்னா அப்பா மகன்ற மாதிரி தான் பெருசாக யோசிப்போம். ஆனால் ஹாலிவுட்ல எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? சரி, இதெல்லாம் விடுங்க. மூணாவது ஒரு அல்டிமேட்டான ஒரு ஸ்டோரியை பற்றி சொல்கிறேன். ரியல் ஸ்டோரி தான். அதாவது அன்சால்வ்டு கேசஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய இருக்கும். அதில் மிக முக்கியமான கேஸ் இதாங்க. அதிகாரியில் ஒத்துக்கிட்டாங்க, ஏன்ப்பா அவன் என்னாச்சுன்னே தெரிலப்பா, அவன் கொண்டு போன பணம் என்னாச்சுன்னு தெரிலப்பா, இந்த வழக்கையை முடிச்சிடலான்னு முடிச்சே வச்சுட்டாங்க. டிபி கூப்பர் கேஸ் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பல ஆண்டுகளாக உயிர்ப்போடு இருந்த கேஸுங்க அது. அந்த கேஸை பற்றி நீங்கள் இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் பேராஷூட் கீழே இருந்துச்சுல, அது மேபி அந்த ரியல் இன்சிடென்ட் இருக்குல்ல, அதோட தொடர்பு படுத்துறதா இருக்கலாம். ஒரு நபருங்க டிபி கூப்பர்னு சொல்லிட்டு அவர் வேலை பார்த்து வச்சிருப்பான், எல்லா அதிகாரிகளையும் மிரள வச்சிருப்பான், அமெரிக்க ராணுவத்தையும் ஆட்டங்காண வச்சிருப்பான். ஒரே ஒரு ஆள். அப்பேற்பட்ட ஆள் என்னென்ன வேலையை பார்த்தான்னு பார்த்துட்டு வாங்க. இந்த கதையை மட்டும், இந்த ரியல் கதையை மட்டும் நம்ம வெங்கட் பிரபு அவர்கள் இந்த படத்தை தளபதி 68 கதையாக கொண்டு வந்திருந்தாருன்னா உண்மையிலே சொல்கிறேன், செம்ம ஹைப் ஏறும்.
போயிங் 727100 என்ற விமானத்தை பயணிகளுடன் கடத்தி 2 லட்சம் அமெரிக்க டாலர்களை பிணையத் தொகையாக பெற்று விமானத்தில் இருந்து தப்பிச் சென்றவர்தான் டிபி கூப்பர். FBI போன்று பல துறையினர் தேடியும் அவரை பற்றிய தகவல் இதுவரை கிடைக்கவில்லை. 45 ஆண்டுகளை கடந்தும் அவரை இதுவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. இதனால் விசாரணையை முடித்துக் கொள்வதாக அறிவித்துள்ளது அமெரிக்க அரசும் FBIயும். FBIயில் சுமார் 35,104 பேர் உளவாளிகளாக செயல்பட்டு வருகின்றனர். குற்றம் நடக்காமல் தடுப்பதும் குற்றம் நடந்தாலும் குற்றவாளியை சரியாக பிடிப்பதும் தான் இந்த அமைப்பின் முதன்மையான வேலை. ஆனாலும் இவர்களுக்கே தண்ணீர் காட்டிய பலே கில்லாடிதான் இந்த டிபி கூப்பர். 1971ஆம் ஆண்டு கூப்பர் தனி மனிதனாக சியாட்டில் நகருக்கு சென்றார். விமானம் கிளம்பியதும் அருகில் இருந்த ஓர் பெண்ணிடம் அவர் ஒரு துண்டுச்சீட்டை கொடுத்தார். அதில் நான் இந்த விமானத்தை கடத்தப் போகிறேன் என்று எழுதியிருந்தது.
கூப்பர் அலட்டி கொள்ளாமல் அமைதியாக அவருடைய பையை திறந்தார். அதில் சில வெடிகுண்டுகள் இருந்துள்ளன. சிறிது நேரத்தில் அவர் விமானத்தை கடத்தினார். இதை அறிந்த அமெரிக்கா அதிர்ச்சியில் மிரண்டு நின்றது. கூப்பரிடம் பேசுவதற்கு பல அதிகாரிகளும் முன்வந்தனர். அவர்களிடம் பேசிய கூப்பர் 2 லட்சம் அமெரிக்க டாலர் மற்றும் 4 பாராசூட்டுகள் வேண்டும் என்று கோரினார். அவர் கேட்டது அனைத்தும் கிடைத்ததால் பயணிகள் அனைவரையும் பத்திரமாக அனுப்பி வைத்தார். இறுதியில் விமான ஓட்டுநர் மற்றும் பணிபுரியும் பெண்களையும் 4 என்ஜினியர்களையும் வைத்துக் கொண்டு மெக்சிகோ நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். கூப்பர் சென்று கொண்டிருந்த விமானத்தின் மேல் ஒன்றன் கீழ் ஒன்றாக 2 ராணுவ விமானங்கள் பின்தொடர்ந்தன. மேலும் சிறிது இடைவெளி விட்டு மற்றொரு விமானமும் கூப்பரை பின்தொடர்ந்து சென்றது. விமானத்தினுள் இருந்தவர்களை காக்பீட்டிற்குள் அனுப்பி வெளியே வரக்கூடாது என மிரட்டினார் கூப்பர். இரவு 8:13 மணிக்கு சட்டென்று விமானத்தின் பின்பகுதியில் எடை குறைந்தது. நெவாடா விமான நிலையத்தில் தரையிறங்கிய போது கூப்பர் விமானத்தில் இல்லை. அவர் எப்படி தப்பினார் என்றும் தெரியவில்லை. கூப்பரை கண்கொத்தி பாம்பு போல பின்தொடர்ந்த 3 ராணுவ விமானங்களின் பார்வைகளில் இருந்தும் தென்படவில்லை. அவர் எப்படிதான் தப்பியிருப்பார் என அனைவருக்கும் கேள்விகள் எழுந்தன. பல ஆண்டுகளாக தேடியும் கூப்பர் கிடைக்கவே இல்லை. 20ஆம் நூற்றாண்டு முதல் 21ஆம் நூற்றாண்டு வரை தேடுதல் பணி நீடித்தது. நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தேடிய போதும் கூட ஒரு சிறிய தகவலும் கிடைக்காததால் வழக்கை முடித்துக் கொள்வதாக முதன்முறையாக FBI பகிரங்கமாக தோல்வியை ஒப்புக்கொண்டது. எந்த நாட்டில் குற்றம் நடந்தாலும் அந்த குற்றத்தை சரியாக கண்டுபிடிக்கும் FBI தனது சொந்த நாட்டில் நடந்த குற்றத்தையே கண்டுபிடிக்க முடியாமல் முதன் முதலில் கோட்டை விட்டது. கூப்பர் முன்பே திட்டமிட்டு 120 கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டும், எப்படித்தான் செல்ல வேண்டும் என்பதை சரியாக கணித்து குதித்துள்ளார் என்றும் அவர் இன்றும் உயிருடன் தான் இருப்பார் எனவும் தற்போது நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் அவர் எங்கோ ஒரு மூலையில் பார்த்து கொண்டுதான் இருப்பார் என்றும் நம்பப்படுகின்றது. கூப்பர் ஸ்டைலை பின்பற்றி நடந்த அனைத்து கடத்தல்களும் தவிடுபொடியாகின. ஆனால் யாராலும் கூப்பரை மிஞ்சவோ அல்லது மீறவோ முடியவில்லை. மேலும் இது கூப்பரின் பெயரை உலகிற்கு எடுத்துச் சொல்லும் மாஸ் கொள்ளையாக வரலாற்றில் பதிவானது.
மைக் மோகன் சாரை நம்ம ஸ்டேஜில் அப்படி பாட்டு பாடுற மாதிரிலாம் பார்த்துருப்போம், நிறைய பாடல் காட்சிகளை பார்த்துருப்போம். அதனால அவருக்கு அந்த பேரே கிடச்சிது. எப்போ பார்த்தாலும் மைக்கம் கைமா இருப்பார் மைக் மோகன் சொல்லிட்டு. அப்பேற்பட்ட மோகன் அவர்கள் இந்த படத்தில் 2 விஜய் கேரக்டர்ஸ்க்கும் பொதுவான வில்லனாக பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அதுவே சரியான எதிர்பார்ப்பதால் ஒரு படத்தோட டைட்டில் ரிவியல் பண்ணாலோ இல்லை போஸ்டர்ஸை ரிவியல் பண்ணாலோ ட்ரெய்லர் டீசர் எதை விட்டாலும் சரி, பெரும்பான்மையான தரப்பு அதை வரவேற்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வன்மத்தை அள்ளி தெரிப்பாங்க. அந்த வகையில் இந்த படம் இருக்குல்ல GOAT, இந்த படத்தோட போஸ்டர்ஸை பார்த்துட்டு சில பேர் பீஸ்டோடு கனெக்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதான் கோட்டுன்னு ஆடு தானப்பா அப்படின்னு சில பேர் சொல்லி இது சம்மந்தமான சில நெகட்டிவான பதிவுகளே போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரசனை எல்லாரோட ரசனைகளுக்கும் உட்பட்டதை நான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எதுக்கு எடுத்தாலும் வன்மமா, அதுதான் ஏன்னு தெரியல. என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளே எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான்.
அஜித் சாரோட கரியரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பெஸ்ட் மூவிஸ் பட்டியல் போட்டிங்கன்னா அதில் பிளாக் பஸ்டர் ஹிட்டில் முதல்ல வந்து நிற்கிற படம் மங்காத்தா. நம்ம விபி அவர்களோட கேம் தான். அஜித் அவர்களுக்கு ஒரு மங்காத்தா மாதிரி விஜய் அவர்களுக்கு ஒரு கோட்டா இருக்கலாம், இருக்கணுன்றது தான் விஜய் ரசிகர்களோட மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்கு. பார்ப்போம் ஹீரோ எந்த அளவு தயாராகிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு. அண்ட் நான் இந்த ரெண்டு போஸ்டர்ஸும் சார்ந்து கவனிக்காத சில விஷயங்கள் இருந்திருக்கோல, அது உங்கள் கண்களில் சிக்கிச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் அதை தாராளமாக பதிவிடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன், எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.